தாயகத்து மஞ்சள் வெயில் உங்கள் பனிபடர்ந்த தேசமெல்லாம் படர வேண்டுமா? இந்த மண்வாசனை தென்றல் உங்கள் மனதை கொஞ்சம் வருட வேண்டுமா?
ஈழத்தில் விட்டு சென்ற உங்கள் இளமை நினைவுகளை மீண்டும் தொட்டு பார்க்க ஆசையா?
ஒற்றையடி பாதைகள், வெட்டை வெளி நிலங்கள்,
வயல் காற்று, வாசல் தோறும் தவழும் தென்னை இளம் கீற்றுக்கள்,
ஆத்மீகம் வளர்க்கும் ஆலயங்கள், அறிவூட்டிய பள்ளிகள்,
ஆலமர நிழலில் கூடி பேசிய ஞாபகங்கள்,
முதல் காதலுக்காய் அலைந்து திரிந்து வளைந்த ஒழுங்கைகள்,
சொல்ல போனால் இவை போன்ற ஏராளமான விடயங்களோடு
தாயகத்தின் பசுமையான நினைவுகளை சுமந்து வருகிறது IBC தமிழில் Vanakam thainadu.
யூடியூப் இணையதளத்தில் சப்ஸ்கிரைப் செய்து
இனிமையான பசுமையான விடயங்களோடு மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள்.
உங்கள் பொக்கிஷ பூமியும் வணக்கம் தாய்நாட்டில் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். லண்டன் நான்கு நான்கு ஏழு எட்டு மூன்று இரண்டு ஏழு ஆறு ஒன்பது ஐந்து இரண்டு இரண்டு, ஸ்ரீலங்கா ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு எட்டு ஆறு நான்கு இரண்டு நான்கு இரண்டு, கனடா ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஒன்பது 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 ஒன்று இரண்டு.